இந்த வார தலைப்பாக தொழுகைக்கு முக்கியத்துவம் ஏன்? இஸ்லாமிய கடமைகளில் மிக முக்கியமான இரண்டாவது கடமை தொழுகை. மிக முக்கியமான இரண்டாவது கடமை தொழுகை. தொழுகையினுடைய முக்கியத்துவத்தையும் தொழுகையினுடைய அவசியத்தையும் இந்த இஸ்லாமிய சமூகம் விளங்கி கொண்டதா என்று கேட்டால், கசப்பான ஒரு உண்மையும் கூட, நிச்சயமாக சத்தியமாக இந்த இஸ்லாமிய சமூகம் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தையும் தொழுகையினுடைய அவசியத்தை விளங்கிக் கொள்ளவில்லை என்பதைத்தான் நமக்கு ஒவ்வொரு ஜிம்மாவும் பறைச்சாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஜிம்மாவும் பறைச்சாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஜிம்மாவிலே பார்க்கப்படுகின்ற இந்த அழகான காட்சி, பள்ளி நிரம்பிய காட்சி, ஜிம்மாவுக்கு அடுத்த வக்தான அசரிலே பார்க்க முடியவில்லையே, இதற்கு காரணம் என்ன? நம்மிலே பல நபர்களுடைய எண்ணங்கள் எப்படி என்று சொன்னால், வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது வருடத்துக்கு இரண்டு முறையோ பள்ளியில் வந்து தொழுதுவிட்டால் நாம் எல்லாம் ஒரு முஸ்லீமாக கருதி கொள்கின்றோம். நாம் ஒரு முஸ்லீம், நாம் ஒரு இறைநேசர். ஏன்னா வாரத்துக்கு ஒருக்கா பள்ளிக்கு வந்து தொழுது விடுகின்றோம் அல்லவா? வாரத்துக்கு ஒரு நாள் தொழுதால் போதும், அல்ல வருடத்துக்கு ரெண்டு முறை தொழுதால் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து விட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூத்தா என்று சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், மூமின்கள் அனைவரின் மீதும் குறிப்பிட்ட நேரம் தொழுகுவது கடமை என்பதாக சொல்லுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரண்டு விடயங்களை நமக்கு முன்வைக்குகின்றான். ஒன்று, நேரம். குறிப்பிட்ட நேரத்தில் தொழுக வேண்டும். லொகருடைய நேரத்தில் ஃபஜரை தொழுகக்கூடாது, ஃபஜருடைய நேரத்தில் தூங்கக்கூடாது, ஃபஜரை தொழுக வேண்டும். அசருடைய நேரத்தில் லொகரை தொழுகக்கூடாது, மகரிபுடைய நேரத்தில் அசரை தொழுகக்கூடாது. அந்தந்த நேரம், லுகர் என்று சொன்னால் அந்த நேரத்தில் தொழுக வேண்டும், அசர் என்று சொன்னால் அந்த நேரத்தில் தொழுக வேண்டும், மகரிப் என்று சொன்னால் அந்த நேரத்தில் தொழுக வேண்டும். அதான் அவுகாத். எப்படி தொழுகை கடமை, அதுபோல் அந்த தொழுகைக்குரிய அந்த நேரமும் கடமை. அந்த நேரம் தவறாமல் தொழுக வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கோடிட்டு அழகான முறையிலே சொல்லி காட்டுகின்றான். இரண்டாவதாக, முஃமின்கள் அனைவரின் மீதும் கடமை என்பதாக சொல்லுகின்றான். அப்ப நமக்கு இங்கு ஒரு கேள்வி எழ வேண்டும், எழுந்திருக்க வேண்டும். என்ன? அப்ப நோன்பு கடமை இல்லையா? ஜகாத் மூமின்கள் மீது கடமை இல்லையா? ஹஜ் கடமை இல்லையா என்று கேட்டால், அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லுகின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமை. இறை நம்பிக்கை கொண்ட விசுவாசிகள், உங்கள் மீது நோன்பு கடமை. ஜக்காத்தை பற்றி சொல்லுகின்ற போது, அகீமுஸ் ஸலா வாத்து ஜக்கா, ஜக்காத்தை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நீங்கள் ஹஜ்ஜை உம்ரா நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்யுங்கள் என்பதாக சொல்லுகின்றான்.